பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் இதுதான் டாஸ்க், இதுல மொத்த வன்மத்தையும் கொட்டிடுவோன்ற மாதிரி பார்வதி வெஞ்சன்ஸா இருக்கக்கூடாது, ஃபன்னா பாருங்கன்னும் போது மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் அரோராக்கு எதிராக கொட்டினதை பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தாண்டி ரெண்டு ப்ரோமோ வந்திருக்கு, ஒரு அன்சீன் ப்ரோமோ, இந்த ப்ரோமோ. ஒரு ப்ரோமோல ஒண்ணுமே இல்லை, அன்சீன் ப்ரோமோவையும் லைவ்ல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சு எதுக்குடா இந்த டாஸ்க் வச்சிங்க அப்படின்ற மாதிரி பார்த்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு இந்த ஃபீலிங் வந்துடும். ஏன்னா கிரியேட்டிவிட்டியும் இதுதான் உங்களோட கிரியேட்டிவிட்டியா, வேற ஏதாவது யோசிச்சிருக்கலாம், அந்த ஏஞ்சல் விசஸ் டெவில் கூட வச்சிருக்கலாம். ஆனா நீங்க ஒரு டாஸ்க்குன்னு ஒன்று வச்சிங்க பாத்தீங்களா, அவ்வளோ அருமையாகவும் சூப்பரா விளையாடுறாங்க. இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸுக்கு இந்த மாதிரி டாஸ்க் தான் கொடுக்கணும். எவ்வளோ பிரம்மாண்டமா விளையாடுறாங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே விளையாடாத அளவுக்கு சூப்பராக விளையாடுறாங்க அந்த சீசன் கண்டஸ்டன்ஸ். அந்த அளவுக்கு ஒரு அருமையோ அருமை. ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் அந்த ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, இப்போ தேர்ட் ப்ரோமோன்னு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கும் மக்களே. அதில் பார்த்துருப்பீங்க பார்வதி அரோரா கமருதீனோட கான்வர்சேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பாக என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் பாத்ரூமுக்கு வந்தது பார்வதி தான். அவங்கள கையை மசாஜ் பண்ணணுமா இது பண்ணுமான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற பாட்டு போட்டு அவங்கள வந்து ரெட் கார்பெட் போட்டு சூப்பராக அப்படி அழுங்காம குலுங்காம கூட்டு போயிட்டு திரும்ப அழுங்காம குலுங்காம எடுத்துட்டு வந்துட்டு கை கால்லாம் மசாஜ் பண்ணி விட்டு பார்வதி அமிச்சாங்க. சரி எங்கெல்லாம் செய்யறீல நாங்க திரும்ப இறங்குவோம் அப்படின்ற மாதிரி திரும்ப வருவாங்க இல்லையா. ஸோ பார்வதி முடிஞ்சவொடனே இங்க நேரா அரோரா வராங்க சாப்பிட்றதுக்கு. வந்து பார்வதி உட்காந்துட்டு ஊட்டி விட சொல்றது இந்த மாதிரி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஜோசியம் சொல்லு பாரு, ஜோசியம் சொல்லுங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இன்னும் இந்த வீட்டில் இந்த வாரம் இருப்பீங்க, அடுத்த வாரம் இருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. ஜோசியத்துல எப்படி கையை பார்த்துட்டு ஜோசினா இந்த வாரம் இருப்பீங்க அடுத்த வாரம் இருப்பீங்களா இல்லையான்னு தெரியல, உங்களுக்கு வந்து 2 மாசம் தான் இங்க ஆயுசு இருக்கு, இன்னும் தெரில உங்களுக்கு இன்னும் அப்படின்றதையும் இருக்கட்டும். அதை தாண்டி உங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து பல பேர் கூட கல்யாணம் ஆகும். எப்படி பல பேர் கூட பல ஆட்கள் கூட கல்யாணம் ஆகும்ட்டு இது வந்து ஜோசியம் பார்க்க சொன்னாங்க. உங்க இதுல இருக்கிற ஒட்டுமொத்த வன்மத்தையும் கொட்ட சொல்ல பாரு, வன்மத்தை கேட்கல. அரோரா கையா பார்த்து சொல்ல சொன்னா நீங்க ஒட்டுமொத்த வன்மத்தையும் உங்களுக்கு நடந்த விஷயத்தையும் எடுத்து கொட்டுறாங்க. பல புருஷர்களாம் பல இதுவா என்னது இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு பல கல்யாணங்கள் ஆகும், இதெல்லாம் ஆகும். உடனே அரோரா ஓ பல கல்யாணமா, ஒருத்தர் கூடயே பல பல விதமா கல்யாணம் நடக்கும் தானேன்ற போது, இல்ல மேடம் மினிமம் உங்களுக்கு 3 கல்யாணம் நடக்கும், 3 பேர் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆட்கள் கூட இருக்கும் மேடம், இப்பெல்லாம் நடக்கும் மேடம் அப்படின்ற மாதிரி உட்காந்து இப்படி பேசுறாங்க. அந்த பொண்ணு சும்மா கவுண்டர் மேல கவுண்டர் விட்டு காலி பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நல்லா இருந்த காதலை வந்து ஜாலியா பிரிச்சு விட்டு அந்த பையனை கூட்டிட்டு போயிருவாங்க. யாருன்னா கமருதீனை கூட இருந்தவங்களே பிரிச்சு விட்டு கூட்டு போயிருவாங்களாம். இது லிட்ரலி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு என்ன சண்டை மாதிரி இருக்குதுன்னு நீங்க பாக்குறீங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா முழு வன்மத்தையும் பார்வதி கொட்டுறா அந்த இடத்துல. அரோரா அதை அப்படியே டீல் பண்ணிட்டு போறாங்க. அதை தாண்டி அப்படியா மேடம், நீங்க ஒழுங்கா இருந்ததா என்ன மேடம் பிரச்சனையா இருக்க போகுது, அந்த மாப்பிள்ளை ஏன் நாங்க கூட்டு வர போறோம், அவர் அங்க பிரிஞ்சு நீங்க ஏதோ சண்டை போடுறீங்க, கத்துறீங்க, அவங்கள டார்ச்சர் பண்றீங்க, அவர் பாட்டு அந்த டார்ச்சருக்கு வெளியே வராரு, அவருக்கு ஆறுதல் போட்டு மருந்து போட்டு தான் மேடம் அனுப்புறோம், அவர் மருந்து போட்டு தான் நாங்க காப்பாத்தி வச்சிருக்கோம் மேடம், இது கூட உங்களுக்கு தெரியலையா மேடம்ன்ற மாதிரி அரோரா திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறான். நீ சொல்றியா உனக்கு ரிட்டர்ன் நான் செய்யறேன்ற மாதிரி திரும்ப கொடுக்குறான். இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க, சரி உங்க ஃப்ரெண்ட், அவர் எனக்கு ஃப்ரெண்டு தான் மேடம், உங்களுக்கு தெரியலையா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா மேடம் அப்படின்னு சொல்லும்போது, சரி உங்க ஃப்ரெண்டுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா மாட்டீங்களா? அதை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் மேடம், அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற ஆள் எப்படி இருக்கான்னு பார்க்கணும்ல மேடம், அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு இருந்தா தானே செலக்ட் பண்ண முடியும், உங்கள மாதிரி ஆட்கள் எப்படி மேடம் செலக்ட் பண்றதுன்ற மாதிரி போட்டுறா. எப்படி உங்கள மாதிரி ஆட்கள் நீங்க பண்ற பிஹேவியர்ஸை பொறுத்த வரையும் தான் மேடம் பார்க்க முடியும், பெண்கள் அந்த அந்த பொண்ணு நடந்துக்கிற விதத்தை பார்த்து தானே மேடம் முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி திரும்ப ஒரு பாயிண்ட்டை போட்டு விட்டுறா உடனே பார்வதி. அதுக்கப்புறம் பார்வதி என்ன பண்றாங்க, உங்களுக்கு ஃபாரின் மேப்ல எல்லாம் கிடையாது, கல்யாணம்னா இல்லை, ஸோ ஃபாரின் போகணுன்ற மாதிரி சொன்னாங்கல்ல அரோரா, அதெல்லாம் கிடையாது, ஸோ லோக்கல்ல தான் உங்களுக்கு கிடைப்பாங்க, லோக்கல் மேப்ல தான் உங்களுக்கு கல்யாணம் இருக்கும், அதுலயும் குறிப்பா மொய் பணம்லாம் நிறைய வரும், இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தையுமே போடுறாங்க. அதுக்குமே திரும்பி அரோரா கவுண்டர் கொடுக்குறாங்க. ஸோ இங்க ஆக்சுவலி வேற மாதிரி ஒரு செக்மெண்ட், பார்வதி தனக்குள் வைத்திருந்த அனைத்தையும் இதுதான் சான்ஸ் கிடைச்சிருச்சுரா மொத்தத்தையும் கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பார்வதியை கூப்பிட்டு போயிட்டு திரும்ப வினோத் உன்னோட லவ் ஸ்டோரி ஏதாவது இருந்தா சொல்லுமா, ஏதாவது சொல்லுமா நம்ம வந்து பார்வதி அங்க ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டோரியா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நீ ஒழுங்கா நடந்திருக்கலாம், நம்ம நீ நடக்கிறத பொறுத்து தானே அவன் இருப்பான், நீ ஏதாவது சொல்லி இதெல்லாம் பண்ணி விட்டேன்னா என்ன அது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அரோரா அந்த இடத்த வந்து ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணோன்னா பார்வதி சொல்ல அரோரா கவுண்டர் கொடுக்க, அதுல வந்து குறிப்பா எனக்கு 3 குழந்தைகள் இருந்தது மேடம், 3 குழந்தை, என் புருஷன் என்னை விட்டு போயிட்டான், 3 குழந்தை இருந்தது விட்டு போயிட்டான், இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டான்ற மாதிரி உடனே கமருதீன் வராரு. என்ன கமருதீன் 3 குழந்தை இருந்ததாமே, பார்த்தா உன்னை பார்த்தா 3 குழந்தை இருந்த மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி கமருதீன் பேச, உடனே அதுல முத குழந்தை யாரு தெரியுமா, வாட்டர் மிலான் ஸ்டார், அப்படியே தர்பூசணி படம், அவர் அழகா போட்டு இந்த மாதிரி அமுச்சு விட்டாங்க. இதுல குறிப்பா உங்க பிரச்சனை என்ன, ஒரு நெய்க்காக நீங்க 2 பேரும் பிரிஞ்சுட்டீங்க மேடம், பிரிஞ்சிட்டீங்க, நெய்க்காக பிரிஞ்சு போயிட்டீங்கன்ற மாதிரி அரோரா எங்க கிடைக்கிற கேப் எல்லாம் பார்வதி வந்து வன்மத்தை தான் கொட்டுறாங்க. அதை எப்படி டீல் பண்றோம்னு இருக்கு இல்லையா, அதுக்கு திரும்ப இவங்க ரியாக்ட் பண்ணாம அதே ரீதியில பார்வதி ரீதியிலேயே திரும்ப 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 கவுண்டர் கொடுத்து பார்வதி மொக்க வாங்குறான். அங்க மொக்க வாங்குறது அரோரா கிடையாது, பார்வதி தான். நீங்க அவரை எவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க, அவரை பின்னாடி எப்படி நாமினேஷன் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்க பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தா யாரு மேடம் கூட இருப்பா, நல்லா இருந்தா தானே மேடம் இருப்பாங்க. அதுலயும் ஒருத்த உடனே கமருதீன் ஏதாவது ஒரு பிரச்சனை ஹஸ்பண்ட் ஏதாவது புடிச்சிட்டு போறாங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து காப்பாத்துவாங்க, இவங்க என்ன இவங்க தான் முதல்ல போட்டு கொடுக்குற ஆளே இவங்களா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் பேச வேண்டிய நிலைமைக்கு என்ன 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 நானே அடிச்சுக்கணும் ஏன் அந்த லெவல்ல போய் இருக்குது இன்னைக்கு. இன்னொரு பக்கம் மற்ற டீம்லாம் உட்காந்து ஒரு தூக்கிட்டு போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்றது என்ன, கையை கழுவி விடுறது என்ன, இதுக்கப்புறம் இமயமலையில ஏறி போற மாதிரி அந்த ப்ரோமோல பாத்தீங்களே அந்த மாதிரி ஏறி போறது என்ன அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. சிறப்பாகவும் சூப்பராகவும் பண்ணிருக்காரு பிக் பாஸ். கிரியேட்டிவ் டீம் அருமையோ அருமை ஐயா, சூப்பரா பண்ணிட்டீங்க. அடுத்து 2 ப்ரோமோ சொன்னல, ஒரு ப்ரோமோல அதுல எகிரி குதிக்கிறது, சாப்பாடு ஊட்டுறது, அதுக்கப்புறம் அரோரா பார்வதி கமருதீனோட புலம்பல்ஸ், அதுலயும் குறிப்பா இங்க வந்து அரோரா கன்னத்தை தொடும்போது இதே மாதிரிதான் மேடம், இதே மாதிரிதான் பண்ணுவா மேடம், இப்படியே தான் மேடம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்களே, அதெல்லாம் நடந்துச்சு. அடுத்து அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த அன்சீன் ப்ரோமோல பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க், இதுவும் மலையாளம் பிக் பாஸ்ல நடந்த டாஸ்க் தான். ஒன்றும் இல்லை, கார்டு இருக்கும், ஒரு எண்டில் பவுல்ல மாவு இருக்கும், இன்னொரு எண்டில் லாஸ்ட் எண்டில் மாவு இருக்கும். இந்த 5 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அந்த டாஸ்க்ல. ஸோ அந்த கார்டுல வாயில வச்சு அந்த மாவை இப்படி கார்டுல இருந்து எடுக்கணும். இந்த கார்டுல இருந்து இப்போ ஆப்போசிட் பர்சன் ஒரு கார்டு வச்சிருப்பாங்க, அந்த கார்டுல வாய் மூலியமா, ஐ மீன் கார்டு இங்க இருக்கும், அந்த கார்டை எடுத்துட்டு போய் அந்த ஆப்போசிட் கார்டில் கொட்டி இப்படியே எக்ஸ்சேஞ்ச் ஆகி எக்ஸ்சேஞ்ச் ஆகி எக்ஸ்சேஞ்ச் ஆகி ஃபைனலா வந்து அந்த மாவு வந்து யாருக்கிட்ட அதிகமா இருக்கு குறிப்பிட்ட டைம்ல அப்படின்றதான் டாஸ்க். இதுல நம்ம as per the promo visuals படி மாப் மாயாவிஸ் அந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க. அது 98998 கிராம், அந்த கிராமை போட்டு இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க. இது ஜெயிச்ச உடனே ஒரு பக்கம் சாண்ட்ரா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்க, செம்மையா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் ஓவரா போறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அன்சீன் ப்ரோமோல ஸோ 2 பாயிண்ட் ஜெயிச்சு இன்னைக்கு டேவோட வின்னர் மாப் மாயாவிஸ் அப்படின்றதான். அவங்கள ஃபன்னு நிறைய பண்றாங்க. ஆனா இதை ஃபன்னா தான் பண்ண சொன்னார் பிக் பாஸ். இங்க பல பேர் வந்து தனக்குள்ள இருக்கிற வெஞ்சன்ஸையும், ஓ இதுதான், ஓகோ இதுதான் பார்வதி அக்காவோட நாளிலிருந்து புதிய நாள் புதிய யுத்தம், அதான் அந்த வன்மத்தை கொட்டுறது தான் புதிய யுத்தமாக கையில் எடுத்து ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார் பார்வதி. மற்றவங்க யாரும் வன்மத்தை கொட்டுறாங்களான்னு தெரியல, ஆனா பார்வதி மட்டும் நன்றாக சிறப்பாக சூப்பராக கொட்டி கொண்டுள்ளார் அப்படின்றதான். இந்த டாஸ்க் ஆல்ரெடி போர் அடிச்சு போச்சு. இன்னும் நான் அந்த 3 நாள் என்னென்ன கன்றாவிலாம் நான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு தெரியல மக்களே. Bye guys.